எனவே தான் ஒரு தேவ பிள்ளை ஒரு காரியத்தை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். வாக்குத்தத்தம் உங்களுக்கு வரும்போது நீங்கள் அடுத்து எதில் உறுதியாகணும்னா அந்த உறவுல உறுதியாகணும். அதனால தான் மரியாள் இது எப்படி ஆகும் என்று கேட்கும்போது உடனே யூதன் சொல்ற வார்த்தை, இது பலத்தினால் அல்ல, கர்த்தருடைய ஆவி உன்மேல் நிழலிடும். அப்ப அந்த ஆவி என் மேல் நிழலிடணும்னா நான் அந்த உறவுல ஸ்டெடியா இருக்கணும். நிறைய பேருக்கு வார்த்தை இருக்குது, ஆனா உறவு இல்லை. ஆண்டவர் ஏன் இன்னும் செய்ய தாமதிக்கிறார் என்றால் உறவு வரல. மரியாள் கேட்ட உடனே ஆண்டவர் செய்ய வேண்டியதான காணவர் கல்யாண வீட்டில், ஆனால் ஆண்டவர் செய்யவில்லை. என் வேலை இன்னும் வரல என்றார். ஏன் வரலன்னா உறவு வரல. யாருக்கு உறவு? மரியாளுக்கு இல்ல, அந்த வீட்டுக்காரங்களோட உறவு. மரியாள் அதனாலதான் அந்த வீட்டுக்காரங்கள்ட்ட போய் சொல்றாங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ, அதாவது நீ அவர்கிட்ட போய் உறவாடு, நீ அவர்கிட்ட போய் நின்று, நீ அவர்கிட்ட பேசணும், நீ கிட்ட போய் நின்று, அவ்வளவுதான். முதல்ல அந்த வீட்டுக்காரங்களை கிட்ட கொண்டு வரார், அடுத்து அந்த பாத்திரத்தை அவர் பக்கத்துல கொண்டு வரார். ஏன் இந்த பாத்திரத்துல வெறுமே தண்ணீரை ஊற்றி பரிமாறுங்க, இது இவ்வளவுதான் சொல்ல போறார். அது அந்த பாத்திரத்தை வெளியில இருக்கும் போதே அந்த பாத்திரத்துல போய் தண்ணியை ஊத்து, அதை போய் பரிமாறு, இப்படி சொல்லி முடிச்சிருக்கலாமே ஆண்டவர். பாத்திரத்தை பக்கத்துல கொண்டு வந்து உறவுல கொண்டு வந்துட்டு தான் அங்கே தமது மகிமையை கர்த்தர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். வார்த்தை இருக்குது, பள்ளத்தாக்கு நிரம்புங்கிற நம்பிக்கை இருக்கு, ஆனா எனக்கும் ஆண்டவருக்கும் உறவு இல்லைன்னா நான் என்ன வார்த்தை பிடிச்சிட்டு இருந்தாலும் என் வாழ்க்கையில தாமதங்கள் உண்டாகி கொண்டிருக்கும். இந்த காலையில் ஆவியானவர் இடைப்பட்ட வார்த்தை இதுதான், உறவு இல்லாமல் அதிசயத்தை என்னால பார்க்க முடியாது. உறவு இல்லாமல். அதனாலதான் ஆபிரகாம்கிட்ட கடைசியா வந்து சொல்ற வார்த்தை, நீ எனக்கு முன்பாய் நடந்து. அதாவது நான் உன்னை பார்க்கணும், நீ என்ன பார்க்கணும், நான் உன் கூட பேசணும், நீ என் கூட பேசணும். இந்த உறவுல நீ ஸ்டெடியா இரு, குறித்த காலத்திற்குள்ளே உன் கையிலே சில நன்மைகளை கர்த்தர் காண வைத்துக் கொண்டிருப்பார். எல்லா பள்ளத்தாக்கையும் நிரப்புவேன் கர்த்தர் சொல்லல, அது உறவில் அவரோடு நெருங்கி இருக்கிற பள்ளத்தாக்கு. ஆமென். இஸ்ரவேல் ஜனங்கள் ஏதோ ஒரு பள்ளத்தாக்கு இறங்கி இருந்து அற்புதத்தை பார்க்கவில்லை. அந்த வார்த்தை அவர்கள் பள்ளத்தாக்கில் இறங்குறதுக்கு முந்தின வார்த்தை, அதுக்கு முந்தின அதிகாரம் கடைசி வசனம் சொல்லப்படும், மேகஸ்தம்பம் அக்கினி ஸ்தம்பம் அவர்களுக்கு துணையா இருந்து கொண்டிருக்கிறது. அந்த உறவோடு இருந்து ஒரு பள்ளத்தாக்குல இறங்குறாங்க. அந்த பள்ளத்தாக்கு என்பது பிடிக்கிற மாதிரி இல்ல, சுற்றிலும் அடைக்கப்பட்ட பள்ளத்தாக்கு தான். ஆனால் அந்த பள்ளத்தாக்கிலே கர்த்தருடைய அதிசயம் நடந்தது. ஹல்லேலூயா. உறவு இல்லாம என் லைஃப்ல நான் என்ன பிடிச்சிட்டு இருந்தாலும், இன்னைக்கு நிறைய பேர் இதுல தான் தோத்துறோம். இந்த உறவை நஷ்டப்படுத்திடாதீங்க. எல்லா பள்ளத்தாக்கிலும் நீர் பாய்ச்சல் இல்ல, உறவோடு இருக்கிற பள்ளத்தாக்கு, உறவோடு இருக்கிற பள்ளத்தாக்கு. எவ்வளவு தூரம் தேவனோடு நெருங்க முடியும். அது காத்திருக்கிற நாட்கள் அதுக்கு தான் கர்த்தர் தரார். அவன் காத்திருக்கிற நாட்கள் எதற்காக என்றால் என் இஷ்டம் போல இருக்கிறது கிடையாது, சும்மா இருக்கிறது கிடையாது. அந்த உறவுல நான் இன்னும் ஸ்டெடி ஆயிட்டே இருக்கணும். அந்த உறவுல நான் இருக்க இருக்க இந்த காத்திருக்கிற நாட்கள் அவர் என்ன செய்வார் என்றால் நான் சுதந்திரிக்கத்தக்கதா என்னை உருவாக்கி கொண்டிருப்பார்.
தேவனோடு உள்ள உறவு என்னை உருவாக்கி கொண்டே இருக்கும். ஆமென். எதுக்கு உருவாக்காருன்னா, ஒரு பெரிய ஒரு காரியத்தை உங்களுக்கு தர போறாரு. அந்த காரியத்தை நீ சுதந்திரிக்கிறதுக்கு மட்டுமல்ல, அதை கையாளுவதற்கும், அதை நீ பாதுகாப்பதற்கும், அது தலைமுறை தலைமுறைக்கு உன் மூலமாய் சாட்சியாய் இருப்பதற்கும் கர்த்தர் உங்களை உருவாக்கி கொண்டிருப்பார். ஹல்லேலூயா. இந்த உறவு நம்மை உருவாக்கும். காத்திருக்கிற நாட்கள் அதுதான். பல நேரத்துல காத்திருக்கிற நாட்கள் நம்ம இது நஷ்டப்படுத்திடுறோம். நோ, அதை நஷ்டப்படுத்திடாதீங்க. ஆமா, காத்திருக்கிற நாட்கள் அதிகம் உறவாடுங்க, உறவாடிட்டே இருங்க, ஆண்டவர்கிட்ட பேசிட்டே இருங்க. சும்மா அப்படி பைபிள் எடுத்து வச்சுட்டு உட்கார்ந்துருங்க, செபிச்சுட்டே இருங்க, ஸ்தோத்திரம் பண்ணிட்டே இருங்க, துதிச்சுட்டே இருங்க. அந்த உறவு பலப்பட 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 ஒரு பக்கம் நம்பிக்கை பெருகும், ஒரு பக்கம் நீங்கள் உருவாக்கப்பட்டு கொண்டிருப்பீர்கள். ஆமா, இன்னும் சொல்றேன், குறித்த காலத்திற்குள்ள ஒரு தண்ணீர் உங்கள் பள்ளத்தாக்கில ஓடி வரும். அது நீர்ப்பாய்ச்சலாக்கி உங்களை விருட்சங்களை காண வைத்துக் கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. 2 பாயிண்ட்டுக்கு அப்படி ஆர்ப்பரிச்சிங்க, 3வது பாயிண்ட்ல ஆமீன் அப்படியே அமைதியாயிட்டு பாத்தீங்களா? இல்ல, ஏன்னா நமக்கு இதுதான் இல்ல உறவு. உறவு, உறவிலே உறுதியாயிரு. உருவாக்குகிறவர் உனக்கானதை உருவாக்கி கொண்டே இருப்பார். உறவிலே உறுதியா இருங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, உறவை மட்டும் விட்டுறாதீங்கன்னு சொல்லுங்க. யாரு கூட? அவரோடு உள்ள உறவு. ஏன்னா இந்த பள்ளத்தாக்கினுடைய ஊற்று, பள்ளத்தாக்குக்கு வர வேண்டிய ஊற்று யாரிடத்திலிருந்து வருதா? கர்த்தரிடத்திலிருந்து. இல்ல, அவரிடத்திலிருந்து நான் இந்த ஊற்று எனக்கு வரணும்னா எனக்கு அவரோடு உள்ள உறவு தேவை. ஜீசஸ். காணவர் கல்யாண வீட்டு எக்ஸாம்பிள் அது பாருங்க. நான் தான் பாத்திரம் வெளியில தான் இருக்கு. ஆண்டவர் அதே பாத்திரம் தண்ணீரை ஊற்றி பரிமாறுங்க, இவ்வளவுதான் சொல்ல போறார். அதை நீங்க அங்கேயே வச்சு செஞ்சிருங்க, அவ்வளவுதானே. இல்லை, ஆனா ஆண்டவர் அதை செய்யவில்லை. முதல்ல அந்த பாத்திரத்தை கொண்டு வாருங்கன்றார். எங்க கொண்டு வர சொல்றார்? தன் பக்கத்துல. தன் பக்கத்துல. அவரோடு உள்ள உறவு நெருங்க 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 பாத்திரம் அதே பாத்திரம் தான், ஊத்துறதும் அதே தண்ணி தான். ஆனா தரம் மாறுது, அதுக்கு பேச்சு மாறுது, அதை குறித்த சாட்சி மாறுது. ஹல்லேலூயா. வேஸ்ட்னு சொல்லிட்டு இருந்தவங்கள இப்ப அதை பார்த்து டேஸ்ட்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்படி இந்த மாற்றம் உண்டானதுன்னா உறவு. ஜீசஸ். 6 பாத்திரத்து கூட இந்த இயேசுங்கிற உறவு வந்த போது, ஆறறிவுள்ள நம்ம கூட இயேசுங்கிற உறவு வந்துச்சுன்னா நம்முடைய பாத்திரத்தில் ருசி நிறைந்த ரசம் உருவாகி கொண்டே இருக்கும்.
ஜீசஸ். இன்னைக்கு கானாவூரை பார்க்க போகிறவர்கள் எந்த பாத்திரத்தை பார்க்க விரும்புகிறார்கள் தெரியுமா? ஏற்கனவே ஒரு ரசம் ஊற்றப்பட்ட பாத்திரம் உண்டு, அதை பார்க்க போகல யாருமே. இன்னைக்கு போறவங்கெல்லாம் யாருக்கு வேண்டாம் ஒதுக்கி வச்ச அந்த கற்சாடி எப்படி மகிமையாய் மாறினது, அந்த கற்சாடியை பார்க்கதான் இல்ல. இன்னைக்கு கானாவூர்ல போனீங்கன்னா ஒரு பாத்திரம் வச்சிருக்கிறாங்க, சொல்றாங்க இதுதான் அந்த பாத்திரம். சும்மா அது இல்ல, அது எத்தனை வருஷம் ஆயிட்டுல. ஆனாலும் மக்களுடைய ஆசையெல்லாம் அந்த பாத்திரத்தை, எந்த பாத்திரத்தை பார்க்க வந்திருக்கிறீங்க? உறவுல ஒண்ணு அதிசயம் பட்டுச்சு பாருங்க. ஜீசஸ். உங்க உறவு சரியா இருக்கும்னா உலகமே உங்களை திரும்பி பார்க்க ஆண்டவர் வைப்பார். இந்த வார்த்தையை நான் ரிப்பீட் பண்றேன். உங்க உறவு சரியா இருக்கும்னா உலகமே உன்னை திரும்பி பார்க்க கர்த்தர் வைப்பார். ஜீசஸ். ஆமென். முச்செடிக்கும் அக்கினி ஜுவாலையா இறங்கின ஆண்டவருக்கும் உறவு சரியா இருந்ததுனால தூரம் போன மோசே உற்று பார்க்க வைத்தார், உற்று பார்க்க வைத்தார். முச்செடி அதே முச்செடி தான், முச்செடியில எந்த மாற்றமும் இல்லை. ஆனா முச்செடிக்கும் அக்கினி ஜுவாலையா இறங்கின கர்த்தருக்கும் உறவு சரியா இருந்த போது விலகி போன மோசேயை உற்று பார்க்க வைத்தது மட்டுமல்ல, அவனை கிட்ட நெருங்க வைக்கிற அன்பு தேவ ஜனமே, உங்க உறவு தேவனோடு சரியா இருக்குமானா உன்னை விட்டு விலகினவர்களை எல்லாம் கர்த்தர் திரும்ப கொண்டு வருவார். உன்னை விட்டு தூரம் போனவர்களை கர்த்தர் திரும்ப கொண்டு வருவார். உன்னை பார்க்க கூடாது என்று விலகி போன கண்களை கர்த்தர் திரும்ப உன்னை பார்க்க வைப்பார். உன் கண்கள் உன் வாழ்க்கையில அதிசயத்தை கண்டு அவர்கள் கர்த்தரை அறிந்து கொள்ள போகிறார்கள். எத்தனை பேர் விசுவாசித்து ஆமென் என்று சொல்றீங்க? ஹல்லேலூயா. உறவு பலப்படுத்துங்கள், உறவை நஷ்டப்பட விடாதீங்க. பள்ளத்தாக்கு வந்ததும் பலரும் உறவை தான் நஷ்டப்படுத்துறோம். ஒரு பிரச்சனை வந்ததும் பலரும் தேவனோடு உள்ள உறவை தான் நஷ்டப்படுத்துறோம். ஒரு காரியம் மாறுதலாய் நடந்த உடனே நாம எதுல தான் கை வைக்கிறோம்னா ஜெபிக்கிறதுல கை வைக்கிறோம், ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்றதுல. நோ, ஒரு பிரச்சனை வருதுனாலே இந்த உறவு தான் அதிகமாகும். ஹல்லேலூயா. ஆனா பிரச்சனை வரும்போது மட்டுமல்ல, எப்பொழுதுமே எப்பொழுதுமே, எல்லா பள்ளத்தாக்கும் அல்ல. எலிசாவினிடத்தில் வந்து வார்த்தை கேட்ட யோசபாத் வெற்ற வாய்க்கால மட்டும்தான் தண்ணி வரும். இதே போல அடுத்த நாள் சில செய்து பார்த்துருப்பாங்க, வாய்க்கால் விட்டா தண்ணி வருதாமே, ஆமா வெட்டுவோம், வராது. சும்மா வெட்டுறவங்களுக்கெல்லாம் வராது. இந்த உறவுல இருந்து வெட்டுறாங்க பாருங்க. வெட்டும் போது பைத்தியமா தான் பார்ப்பாங்க. டேய் மழை இல்லை காத்து இல்லை, எப்படிப்பா தண்ணி வரும்? உறவுல இருக்கிறேன், வர வேண்டியதெல்லாம் வந்துட்டு இருக்கோம். உறவுல இருக்கிறேன், வர வேண்டியதெல்லாம் வந்துட்டு இருக்கிறேன். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா.